வந்து ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலை வந்து தொழுகை தானே. சாதாரண நேரத்தை விட நம்ம கொஞ்சம் ஈடுபாடு அதிகமா இருப்போம், தொழுகையில் இருப்போம். சாதாரண நேரத்தில் இப்படி திரும்புவீங்க, அப்படி திரும்புவீங்க, இப்படிம்பீங்க, பல கவனங்கள் திரும்பும். பக்கத்துல டீ குடிச்சாரா நமக்கு வருமானு பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் கவனம் திரும்பும். சாதாரண நேரத்துல தக்பீர் கட்டிட்டோம்னா ஒரு அளவுக்கு என்ன செய்வோம், திரும்பி பார்க்க மாட்டோம். என்ன சத்தம் கேட்டா அப்படி நிற்போம், என்ன பேசினா நிற்போம். டீ கொடுத்தாலும் சப்பளம் பண்ணா அதை பத்தி நம்ம கவனம் வர முழுசா வராங்கன்னு சொல்ல முடியாது. மற்ற நேரத்தை விட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தொழுகைக்குள்ள நுழைஞ்சோம்னா ஓரளவு கண்ட்ரோல் கொஞ்சம் அதிகமா இருக்கும், நம்மளுக்குள்ள ஈடுபாடு இருக்கும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, தொழுகிறாங்கல்ல, தொழுகும் போது ஒரு தடவை 4 ரக்காத் தொழுகை, 2 ரக்காத்துல சலாம் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு ஈடுபாடு இருக்கணும் தொழுகைங்கிறது, இப்படி ஈடுபாடு இருக்கிற நேரம். அப்ப நம்ம நேரத்துல இருந்தா கவனக்குறைவா இருந்தாலும் தொழுகையில் அப்படி ஒன்றி போய் என்னதான் செய்ய, வெளி உலக தொடர்பு மறந்துட்டு இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், இது தேர்டு, இது ஃபோர்த்து காலத்தை ஞாபகம் வச்சிருக்க முடியாதா? ஞாபகம் வச்சிருக்க முடியும். ஆனா 4 ரக்காத்துக்கு பதிலா 2 ரக்காத்துல உட்கார்ந்தாங்க, சலாம் கொடுத்து விட்டாங்க. சலாம் கொடுத்து முடிச்ச உடனே எந்திரிச்சு பள்ளிவாசல் பக்கத்துல, பள்ளிவாசல்ல தூணுண்டா தான் மரத்துல தூண் இருக்கும். அந்த மரத்தூண்ல பேரிச்ச மர தூண்ல ஒரு சாஞ்சிக்கிட்டாங்க. வந்து முடிச்சு எந்திரிச்சு வந்துட்டாங்க. சஹாபாக்கள் உட்கார்ந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னும் 2 சலாம் கொடுத்து வேகமா எந்திரிச்சு போறாங்களே, 4 ரக்காத்துல லொஹருக்கு, லொஹருன்னு வரல, 4 ரக்கா தொழுகையை ரெண்டாக்கி விட்டார்கள் Hadhees இருக்கு. அது லொஹரா இருக்கலாம், அசரா இருக்கலாம், இஷாவா இருக்கலாம், ஏதோ ஒரு 4 ரக்கா தொழுகை, 3ல ஏதோ ஒரு தொழுகை. அப்ப 4 ரக்கா தொழுகையை ரெண்டாக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்களேன்னு சொல்லி குழம்பிட்டு போய் யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் 4 ரெண்டா தொழுதா கூட சஹாபாக்கள் இப்படி ஏத்துக்குவாங்க. ஏன்னு கேட்டா இன்னையில இருந்து ரெண்டா இருக்குன்னு நினைச்சுக்குவாங்க. வஹி தொடர்பு இருந்ததுனால வஹியார் நம்ம செஞ்சாலும் கேட்டுப்படலாம். முதல் அல்ல 4 ஆக்குவான், சில 2 ஆக்குவான், திரும்ப 1 ஆக்குவான். வஹி அவங்களுக்கு இருக்குது, இன்னையில இருந்து 2 சட்டம் வந்திருக்கும் போல இருக்குது, அதனாலதான் ரசூலுல்லாஹ் 2 தொழுது இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. வேற அபூபக்கர் காலத்துல தொழுதுதான் பிடிச்சிருப்பாங்க, என்ன 2 தடவை தொழுதுன்னு இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 தொழுத உடனே சஹாபாக்கள் வந்து அந்த மறதின்னு எடுத்துக்கல. அவங்க நம்ம குழப்பத்தில் நிக்கிறாங்க, மறதியா இருக்குமா அல்லது வந்து மாற்றப்பட்டுருச்சா, மாத்தி ரக்காத்து குறைஞ்சு போச்சா. ஒருத்தர் தைரியமா வந்து, அவர் பேரு ஹிர்பாக் துல்லியதைன்னு சொல்லுவாங்க, 2 கை உள்ளவர், துல்லியதைன் 2 கை உள்ளவர், 2 கை பெருசா இருக்குமா, அதனால 2 கை உள்ளவர் ஒரு பேரு. அந்த துல்லியதைன்கிறவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஞ்சிருக்காங்க அந்த மரத்துல, கிட்ட வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, அக்குசத்தி ஸலாத்து அம் நசீத யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகையுடைய ரக்காத்துகள் இன்றையிலிருந்து குறைஞ்சு போச்சா, நீங்க மறந்துட்டீங்களா? அவரை தைரியமா கேட்கிறாரு, இன்னையில இருந்து 4 ரக்காத்து 2 ரக்காத்து மாறி போச்சா, அல்லது நீங்க 2 ரக்காத்து மறந்துட்டீங்களா? குசிரத்தி ஸலாத்து அம் நசீத, புகாரில முஸ்லிம்ல எல்லாத்துக்கும் ஆதாரப்பூர்வமான Hadhees.
பலவீனமான Hadhees இல்ல. அப்ப குசிரத்தி ஸலாத்து அம் நசீத்த யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரே தொழுகை சுருங்கி போச்சா நீங்க மறந்துட்டீங்களா கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு கூட நம்ம ரெண்டு தொழுகை உங்களுக்கு ஞாபகம் வரல. அதெல்லாம் கிடையாது, கரெக்டா தான், எல்லாம் சரியா தான் இருக்கு, அது நாலு தான் தொழுகைங்கிறாங்க. அது ஒரு சுட்டி காட்டின பிறகு கூட அவங்க இருக்கிறாங்க குள்ளு நாளைக்கு எல்லாமே இருக்கும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணுமே இல்ல, குறையவும் இல்ல, நான் மறக்கவும் இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? 4 ரக்காத் தான் தொழுகை, நான் தொழுது 4 ரக்காத் தான், என்ன நீ மறந்துட்டீங்களான்னு கேட்கிற. அப்ப யாவும் பண்ண பிறகு கூட யாவும் வர மாட்டேங்குது. அதாவது தொழுது ரெண்டு தான், யாவும் பண்றாரு ஒருத்தர் நினைவு வருத்துறாரு, அப்போ என்ன செய்யல, அதெல்லாம் கரெக்ட் தான், அதெல்லாம் கரெக்டா இருக்கு, குறைவுலாம் இல்ல, நான் மறக்கலாம் இல்லைங்கிறாங்க. இல்ல இல்ல ரெண்டுல ஏதோ நடந்திருக்கு, குறைச்சிட்டு இல்ல ரெண்டு தான் சொல்லுது நீங்க, அவர் விட மாட்டேங்கிறாரு. இல்ல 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 ரெண்டு இல்லைங்கிறீங்க, ரெண்டுல ஒண்ணுதான் இருந்தா அவனு, நீங்க தொழுது ரெண்டு தானே, அப்ப ஒண்ணு குறைஞ்சிருக்கணும், இல்ல நீங்க மறந்துருக்கணும், மறு எப்படி இல்லைங்கிறீங்க என்ன ஒண்ணு. அப்ப ரசூலுல்லாஹ் அப்புறம் சந்தேகம் வருது. மத்த ஆள்கிட்ட கேட்கறாங்க, கமா கால துல்லியதை துல்லியதைன்னு சொல்றாரு, அது கரெக்ட் தானே, அப்ப அப்படித்தானே, நான் ரெண்டு தான் தொழுதானாங்கிறாங்க. அப்பதான் எல்லாரும் ஆமாங்குது, ஆமா நீங்க ரெண்டு தான் தொழுதீங்க. உடனே வந்து என்ன செய்யறாங்க, மீதி ரெண்டரை காத்து தொழுகிறாங்க. இவ்வளவு ரெண்டரை பேசிக்கிட்டா நடந்தா கூட மறதில விட்டுட்டோம்னு சொன்னா விட்ட சேர்த்த ஜாயிண்ட் ஆக்கிற புதுசா நாள் சொல்ல வேண்டியதுல விட்ட ரெண்டரை காத்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது சலாம் கொடுத்துறாங்க. சலாம் கொடுத்துட்டு சொல்றாங்க, இன்னமா அனபஷருன், இங்கதான் கவனிக்கணும். சலாம் கொடுத்து முடிச்சிட்டு சஜிதா சஹுவும் பண்ணிவிட்டு மக்களுக்கு சொல்றாங்க, நான் உங்களை போன்ற ஒரு மனிதன், அன்சா கமா தன்சவுன, நீங்க மறக்கிற மாதிரியே நான் மறப்பேன். சுப்ஹானல்லாஹ், எந்த ஆன்மீகவாதி இப்படி ஓபனா சொன்னது கிடையாதுங்க, ஏமாத்திருப்பானுங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல மாட்டிக்கிற கூடாங்கிறதுக்காக வேண்டி பொய்யரா இருந்தா இல்ல 2000 குறைஞ்சு சின்ன குறைஞ்சிச்சுன்ற வேண்டியதான். என்ன செய்ய முடியும் அந்த ஆளுகளுக்கு? என்ன இன்னைக்கு குறைஞ்சு போச்சு, நாளைக்கு 4 சொல்றேன் இன்னைக்கு கூடி போச்சு, முடியும், என்ன பெரிய விஷயங்கிற அப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் கிடையாது. அது யதார்த்தத்துல அதாவது ஒரு இறை தூதருக்கு ஆதாரமே, இறை தூதருக்கு ஆதாரமே என்ன, இது அல்லாஹ் கண்டிச்சிருக்கானே மறைச்சுட்டு போயிட வேண்டியதானே. அல்லாஹ் தான் கண்டிச்சதுனாலதான் இதை வந்து அபசவத்தில் அவர் சொல்ல முடிஞ்சு, கண்ணு தெரியாதவருக்கு. அப்படி ஒவ்வொரு சம்பவத்துல பார்க்கும் பொழுது அவங்க அல்லாஹ்வுடைய தூதருங்கிற சேர்ந்ததுக்குள்ள உள்ள அடங்கி இருக்கும். கண்டிப்பா இது உண்மையான மார்க்கம், கண்டிப்பா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், மனோ இச்சைப்படி ஒண்ணுமே அவங்க சொல்லவே இல்லை. அதுக்கெல்லாம் இது ஆதாரம் சொல்றாங்க. அன்சா கமா தன்சவுன, நீங்க மறக்கிற மாதிரி நானும் மறப்பேன், உங்களை மாதிரி நான் மனுஷன், நீங்க மறக்கிற மாதிரி நான் மறப்பேன். அதோட நினைச்சுக்கல. ஃபைதா நசீத்து ஃபதக்கிரூனி, நான் மறந்து விடும் பொழுது இப்படி கல்லு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்காம ஒழுங்கா ஞாபகப்படுத்துங்க. இவ்வளவு நேரம் நான் போய் சாஞ்சுக்கு நிக்கிறேன், ஒருத்தர் வாயை திறக்காம உட்காந்துட்டு ஒரே ஒருத்தர் கேட்டு அப்புறமேல சுட்டி காட்டியா உடனே ஞாபகப்படுத்த வேண்டியானுங்கிறான். ஃபைதா நசீத்து ஃபதக்கிரூனி, நான் மறந்து விடும் பொழுது உடனே எனக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்கன்னு சொன்னா இதுல உங்களுக்கு என்ன விளங்குது? மனிதர் தன்மை மாறி போச்சா? அல்லாஹ்வுடைய தூதர்னு வந்த உடனே மனிதருக்கு அப்பாற்பட்டு போய் மறதியை அற்றவராகி என்னென்ன இருக்கும் அம்புட்டு ஞாபகத்துல, அது அவனுக்குள்ள ஒமாக்கான ரப்புக்க நசியா, ரப்பு தான் மறதியானவன் இல்லை. Quran ல இருக்கு, உமது இறைவன் தான் மறதியானவன் கிடையாது. பாக்கி எல்லாம் மறதி, எல்லாம் மறதி. மறதி இல்லைன்னா மனுஷனே கிடையாது.
மனிதன் இல்லை, அவ்வளவு நாசு அவ்வளவு நாசுமாங்க. முதல் மனிதனை முதலில் மறந்தவன்ங்கிறாங்க. அந்த பழமொழி அரபிலே சொல்லுவாங்க. ஏன்னா முதல் ஆளா உத்தரவு போட்ட மறந்தவன் தப்பு செஞ்சார் அவரு. அப்ப மனிதன் என்னது? மறதிதான். அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றோம்? நீங்கள் எப்படி 4 ரக்காத்து 2 ரக்காத்தை தொழுவீர்களோ அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்களா இல்லையா? உங்களுக்கு எப்படி 4 2ன்னு மறந்து போயிருமோ அது மாதிரி நடந்தா என்ன விளங்குது? மனித தன்மை எடுத்துவிட்டு எல்லாம் யாரையும் படைக்கிறது இல்ல. மனித தன்மையோட தான் இருந்தாங்க. மனிதனுக்கு அப்பாற்பட்ட கடவுள் தன்மை இருக்க மறக்காத தன்மை, அந்த தன்மையை கொடுத்து அவர்கள் அனுப்பப்படவில்லை. இதுக்கு மேல எப்படி அவர் மகான் பண்ணாருங்கிறீங்க? அதே தொழுகை எடுத்துக்கிறீங்க. இன்னொரு நாள் தொழுகிறாங்க. தொழுவும் பொழுது ஆரம்பத்துல சட்டங்கள் ஒண்ணு ஒண்ணா தானே வருது. ஆரம்பத்துல எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது புதுசா கிராமத்திலிருந்து ஒருத்தர் வருவார் தொழுகிறதுக்கு. அவருக்கு என்ன விவரம்னு தெரியாது. அவர் என்ன செய்வார்னா, ரசூலுல்லாஹ் பின்னாடி தக்பீரை கட்டிக்கிட்டு அவங்க ஓதுறோம்னு இவர் சத்தம் போட்டு ஓதுவார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அல்ஹம்துலில்லாஹ் இவர் கத்துவார். இப்படி ஓத ஆரம்பிச்சுட்டார் ஒருத்தர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க பார்த்தாங்க, அவருக்கு ஓத முடியல. நம்ம பேசிட்டு இருக்கும்போது நான் பேச நீங்களும் பேசினா என்ன ஆகும்? நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்களும் பேசுறேன், எனக்கு தடுமாறும். ரெண்டு பேரும் நீங்க பேசினாலே போதும். ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? நான் சொல்ல திருப்பி அதையே சொல்றீங்க. நான் என்ன சொல்ல வந்து அதை நான் மறந்துடுவேன். இது உங்களுக்கு ஏற்படும், எனக்கு ஏற்படும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஏற்படுது பாருங்க. தொழுது முடிச்ச உடனே யாருப்பா என் கூட சேர்ந்து சேர்ந்து ஓதுனது அப்படின்னு கேட்கறாங்க. யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, பயந்துகிட்டு. அவர் பயப்பட்டார் போல இருக்கு, சொல்ல மாட்டேங்கிறாங்க. திருப்பியும் கேட்கறாங்க, நான் தாங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, நீங்க சத்தம் போட்டு ஓதுனா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, எனக்கு வந்து குழப்பம் ஏற்படுது, எனக்கு கண்டிப்பா ஓத முடிய மாட்டேது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சத்தம் போட்டு ஓதுமா நீ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் சத்தம் போட்டு ஓதுனீங்கன்னா நான் ஓதுறது எனக்கு குழப்பம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க. என்ன வழங்குது இதுல இருந்து? இந்த காதுல கேட்டுக்கிட்டு வாயில ஓத வேண்டியதானே, காது கேட்குது வாய் ஓதுது, ரெண்டுக்கு சேர்த்து தான் டியூட்டி கொடுக்க முடியும். காதுல கேட்டுக்கிட்டு பேசவும் முடியுமா ஒருத்தரால? பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீனும் பேசிக்கிட்டே இரு, நீ பேசுற நான் அந்த காதை வாங்கிக்கிறேன், நான் பேசுறேன் அவன் வாங்கட்டும்னு உங்களுக்கு நடக்க முடியுமா? யாருக்காச்சும் முடியுமா? யாருக்கும் முடியாது. உங்களுக்கு எனக்கு முடியாது, அவங்களுக்கு முடியல. உங்களுக்கு முடியல எனக்கு முடியாது நினைக்கிறீங்களே, அது அவர்களுக்கு முடியாததுனாலதான் நீங்க சத்தம் போட்டு ஓதாதீங்கப்பா, எனக்கு குழப்பம் ஏற்படுது, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுக்கிறாங்கன்னு சொன்னா இப்ப நம்ம என்ன விளங்குறோம்? எந்த வகையில உரசி உரசி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்தாலும் சரி, அவர்கள் ஒரு காலத்திலும் நான் மனிதனுக்கு அப்பாற்பட்டவன் சொன்னதும் இல்லை, அப்படி நடந்ததும் இல்லை, அப்படி அல்லாஹ் கொடுத்ததும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு நிலையில அவர்களை கொடுத்ததுல உங்களுக்கு இன்னொரு சம்பவம் சொல்லியிருக்கிறோம். ஆயிஷா நாயகி மேல பழி சுமத்தின சம்பவத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது தெரிஞ்சிருக்கணும்ல, மூஞ்ச பார்த்து கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே. ஆயிஷா நாயகி மனைவி மேல பழி சுமத்துனாங்களே, அந்த மனைவி மேல பழி சுமத்தப்பட்ட நேரத்துல பழி உண்மையா இருக்குமா பொய்யா இருக்கும் குழப்பத்தான் செஞ்சாங்க. இப்படி எல்லா வகையிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வகையில் நீங்க உரசி பார்த்தாலும் சரி நம்மள மாதிரி மனுஷனா தான் இருந்தாங்க. என்ன அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான அடியாரா இருந்தாங்க. நம்மளை விட இறையச்சம் கூடினவங்களா இருந்தாங்க. அதுல அவங்கள மாதிரி நீங்க சொல்ல இயலாது. எதுல சொல்ல இயலாது? இபாதத்துல அவங்க மாதிரி நீங்க இபாதத் பண்ணு சொல்ல முடியாது. அவங்களுக்கு இருக்கிற இஹ்லாஸ் உங்களுக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது.